யாரு நீங்க என்ன பண்ணி கிழிச்சிட்டீங்க இந்த ஸ்டேட்டுக்கு? உங்களுக்கு எதுக்கு கடா வெட்டுறான்? உங்களுக்கு எதுக்கு ரத்த தானம் கொடுக்குறான்? சின்ன பையன் மாதிரி தவுளோண்டு பத்துல ஒண்ணுன்னு போட்டுட்டு இவர் முகத்தை எப்படி பெருசா அப்படியே, இது வந்து ராங். இது
விஜயை தாண்டி தனி ராஜ்யம் நடத்தி வருவதாக bussy anand மீது இருந்து வரும் எக்கச்சக்கமான புகார்களை உறுதிப்படுத்தும் வகையில் john Arokiasamy பேசிய ஆடியோ தமிழக வெற்றி கழகத்தில் அணுகுண்டை வீசியிருக்கிறது. தமிழக வெற்றி கழகத்தின் வியூக வகுப்பாளராக இருந்து வரும் john Arokiasamy அந்த கட்சி நிர்வாகியிடம் பேசியதாக ஆடியோ லீக் ஆனது. தமிழக வெற்றி கழகத்தின் முகமே நடிகர் விஜய்தான் என்ற நிலையில் விஜயை தாண்டி தன்னை முன்னிலைப்படுத்திக் கொள்ள bussy anand துடித்துக் கொண்டிருப்பதாக வெளிப்படையாக போட்டுடைத்தார் john Arokiasamy. கட்சி பேனர்களில் Vijay படத்தை சிறிதாக போட்டு தனது படத்தை பெரிதாக போட்டுக்கொள்வது தொடங்கி புஸ்ஸி ஆனந்தின் மோசமான அரசியல் ஆட்டங்களை john Arokiasamy அம்பலப்படுத்திய ஆடியோதான் தமிழக வெற்றி கழக தோழர்கள் மத்தியில் பரபரப்பு ஹாட் டாபிக்காக மாறியுள்ளது.
இவர் அப்ரூவல் கொடுக்காம எப்படி சார் வரும்? புள்ளி கூட வைக்க முடியாது இவரோட அப்ரூவல் இல்லாம. அந்த அவுட்ஃபிட் அப்படி இருக்கு, மன்றங்களா இருந்து வந்தது இல்ல. ஸ்ட்ரக்சர் அவரோட பார்ட்டி ப்ராப்பர்ட்டி ஃபேஸ் இவர் அப்படி இருக்கு. இந்த ஃபேஸையுமே இவர் டாமினேட் பண்றாரு. டாமினேட்னா என்ன, ஓவர் பவர் பண்றாரு. சின்ன பையன் மாதிரி தவுளோண்டு பத்துல ஒண்ணுன்னு போட்டுட்டு இவர் முகத்தை எப்படி பெருசா அப்படியே, இது வந்து ராங். இது
அண்ணா, எம்ஜிஆர், கலைஞர், ஜெயலலிதா ரேஞ்சுக்கு Vijay என்ற பிம்பத்தை கட்டமைக்க முயற்சித்து வரும் நிலையில் புஸ்ஸி ஆனந்தோ பொது கணக்கு போட்டு காய் நகர்த்தி மொத்த திட்டத்தையும் முடித்துவிடும் அளவுக்கு செயல்பட்டு வருவதாக பேசிய வியூக வகுப்பாளர் john Arokiasamy இப்படியே சென்றால் இரண்டு சதவிகித வாக்கு கூட வாங்காது என ஆதங்கப்பட்டு பேசியது தவெக தோழர்கள் நெஞ்சில் இடியை இறக்கியிருக்கிறது.
நான் எம்ஜிஆர், ஜெயலலிதா, கருணாநிதி, அண்ணா அதுக்கு ஈக்குவலா பொசிஷன் பண்ணிக்கிட்டு இருக்கேன். இது கோமாளி கூட்டம்லாம் உள்ள வந்து போட்டிருந்தா எப்படி? தப்பு சார் அது. இல்ல அது பெரிய தப்பு. இது ரெண்டு பர்சன்ட் கூட தேராது இப்படி போச்சுன்னா. பொசிஷனிங் வந்து சிஎம் ஃபேஸ் பொசிஷனிங் வந்து டைலூட் ஆகக்கூடாது.
மக்கள் இயக்கத்தில் இருந்தே மாவட்ட தலைவர் பொறுப்பில் இருந்து வருபவர்களை மாற்ற வேண்டாம் என விஜயே கூறிய பிறகும் கூட அதனையும் மீறி தனக்கு வேண்டப்பட்டவர்களை சாதி ரீதியில் மாவட்ட தலைவர்களாக நியமிக்க bussy anand அடம் பிடிப்பதாக john Arokiasamy பேசியதன் மூலம் தவெகவில் நிகழும் பதவி சண்டையும் விஜயின் சொல்லுக்கே bussy anand கட்டுப்படாமல் இருப்பதும் வெளிச்சத்திற்கு வந்துள்ளது.
யாரு நீங்க என்ன பண்ணி கிழிச்சிட்டீங்க இந்த ஸ்டேட்டுக்கு? உங்களுக்கு எதுக்கு கடா வெட்டுறான்? உங்களுக்கு எதுக்கு ரத்த தானம் கொடுக்குறான்? அப்போ அவன் என்ன நினைக்கிறான்னா, தலைவர் வேஸ்ட் டம்மி, சும்மா ஃபேஸ்க்கு வச்சிருக்காரப்புல இவர் தான் எல்லாம். இது தேராது. இது
விக்கிரவாண்டியில் நடந்த முதல் மாநாட்டில் சாதி ஒழிப்பு, அனைவரும் சமமென்றெல்லாம் நெஞ்சை நிமிர்த்தி Vijay சூளுரைத்த நிலையில் அதற்கு எதிர்மாறாக புஸ்ஸி ஆனந்தின் செயல்பாடுகள் அமைந்திருக்கின்றன. கட்சியின் மாவட்ட செயலாளர் பதவிக்கு கூட சாதி பின்னணியை வைத்து bussy anand தேர்வு செய்ய முயற்சிப்பது புதிய கட்சியான தமிழக வெற்றிக் கழகத்தின் எதிர்காலத்திற்கு சிக்கலாகவே மாறும் என கூறப்படுகிறது. Vijay மக்கள் இயக்கத்தில் மாநில நிர்வாகி பொறுப்பில் இருந்த புஸ்ஸி ஆனந்தை கட்சி தொடங்கியதும் பொதுச் செயலாளர் பதவியில் அமர்த்தினார் Vijay. புதுச்சேரியில் முன்னாள் எம்எல்ஏவாக இருந்த புஸ்ஸி ஆனந்தை கட்சியின் பொதுச் செயலாளராக Vijay அறிவித்த போதே பல விமர்சனங்கள் முன்வைக்கப்பட்ட நிலையில் அதையெல்லாம் Vijay கண்டு கொண்டது கூட கிடையாது. அவ்வளவு ஏன், புஸ்ஸி ஆனந்துக்கு Vijay மக்கள் இயக்கத்தில் பொறுப்பு வழங்கிய எஸ் ஏ சிஏ பிற காலத்தில் சுய லாபத்திற்காக Vijay மக்கள் இயக்கத்தை தவறாக வழிநடத்துவதாக bussy anand குறித்து பகிரங்க குற்றச்சாட்டை முன்வைத்தார். ஆனால் bussy anand குறித்து பேசியதற்காக சொந்த தந்தையே பகைத்துக் கொள்ளும் நிலைக்கு சென்ற Vijay புஸ்ஸி ஆனந்தை இன்று வரையிலும் தனது நம்பிக்கைக்குரிய நபராகவே வைத்திருந்தார். இந்த நிலையில் எஸ் ஏ சியின் குற்றச்சாட்டையும் தற்போது வெளியான ஆடியோவையும் ஒப்பிட்டு பார்க்க வேண்டிய அவசியமும் ஏற்பட்டுள்ளது. Vijay என்ற பிம்பத்தை வைத்து அரசியல் பிழைப்பு நடத்தி கொள்ள துடிப்பதுதான் புஸ்ஸி ஆனந்தின் குறிக்கோள் என்பது ஆடியோ மூலம் தெரிய வருகிறது என்ற ஆதங்க குரல் தவெகவினர் மத்தியிலேயே எழுந்துள்ளது. Vijay மக்கள் இயக்கமாக இருந்தபோதே பனையூரில் நடக்கும் பல மீட்டிங்குகளில் புஸ்ஸி ஆனந்துக்கு இருக்கும் அமோக வரவேற்பு கொஞ்சம் யோசிக்கவே வைக்கும். பூமாலை போடுவது, காலில் விழுந்து கும்பிடு போடுவது என Vijay ரசிகர்களை கொஞ்சம் கொஞ்சமாக தனது அனுதாபிகளாக மாற்றி வந்த bussy anand தற்போது கட்சியையே முழு கட்டுப்பாட்டில் எடுக்க திட்டம் போட்டு வருவது ஒரே ஒரு ஆடியோ மூலம் அம்பலமாகியுள்ளது. ரசிகர் மன்றம் தொடங்கி தற்போது அரசியல் கட்சி வரை Vijay என்ற முகத்திற்காகத்தான் லட்சக்கணக்கான இளைஞர்கள் படையெடுத்து வருகின்றனர் என்ற நிலையில் விஜயே சொன்னாலும் bussy anand கேட்பதில்லை என்பது விஜய்க்காக எதையும் செய்ய தயாராக இருக்கும் இளைஞர்கள் கூட்டத்தை சீண்டும் வகையில் மாறியுள்ளது. கட்சி மாவட்ட செயலாளர் பதவி தொடங்கி அடிமட்ட நிர்வாகிகள் வரை தனக்கு நெருக்கமானவர்களே நியமித்து கட்சியில் தாம் முழு சக்தியாக உருவெடுக்க bussy anand அடித்தளம் உருவாக்கி வைத்திருப்பது விஜய்க்கே ஆபத்தாக முடிந்துவிடும் என சொல்லப்படுகிறது. விஜயின் நெருங்கிய வட்டாரத்திற்குள் இருப்பதை முதலீடாக வைத்து அரசியல் சதுரங்கம் ஆடி வரும் bussy anand காரணமாக தவெகவில் பல புகைச்சலும் கடந்த காலங்களிலேயே எழுந்திருக்கிறது என்ற நிலையில் தற்போது வெளியான ஆடியோ அந்த புகைச்சலுக்கு தீமூட்டி கொழுந்துவிட்டு எரிய வைத்துள்ளது.
வெளியுலக அரசியலுக்கு கத்துக்குட்டியாக இருந்து வரும் Vijay நிர்வாகிகளுடன் நேரடி தொடர்பில் இல்லாத நிலையில் john Arokiasamy கூறியது போல bussy anand சொல்வது மட்டுமே விஜயின் காதுகளுக்கு செல்கிறது. புஸ்ஸி ஆனந்தின் தனி ராஜ்யத்துக்கு தற்போதே Vijay முடிவு கட்டவில்லை என்றால் ஒரு கட்டத்தில் விஜயால் கூட தட்டி கேட்க முடியாமல் போய்விடும் என்பதே விஜயுடன் தொடர்ந்து பயணித்து வரும் பலரது கருத்தாக உள்ளது. இதனிடையே john Arokiasamy ஆடியோ மூலம் புஸ்ஸி ஆனந்துக்கு நெருக்கடி எழுந்துள்ள நிலையில் வெள்ளிக்கிழமை பனையூரில் வைத்து மாவட்ட பொறுப்பாளர்களை சந்தித்து தன்னிலை விளக்கமளிக்க bussy anand திட்டமிட்டிருப்பதாக தகவல் வெளியாகியுள்ளது.